எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கிறது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கோங்க அனைத்து நல்லவங்களும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம். என்ன ஒரு கமெண்ட்டை கூட காணோம். ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கிறது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம். எங்க போய்க்கிறாங்க தெரியலையா எல்லாம். ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நான் சாப்பிட்டேன். இன்னைய டே எப்படி போச்சுன்னா அப்படியே மந்தமாக போச்சு. மயிலம் கோவில் திருவிழா தேர் இன்னைக்கு, மயிலம் தேர். அதனால அன்னதானம் நிறைய இடத்துல போட்டாங்க. இன்னைக்கு நான் அன்னதானம் தான் வாங்கி சாப்பிட்டேன். மதியம் சாம்பார் சாதம் போட்டாங்க, முறையாக இருந்தது, நல்லா இருந்தது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல தயிர் சாதம் நிறைய போட்டாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். பங்குனி மாதம் காலம். ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். யாரையும் காணோம். என்னதான் ஆச்சு நம்ம லைவுக்கு? ஹாய் ஹலோ வணக்கம். எஸ் பிரசாந்த் வணக்கம். பிரசாந்த் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பாடு? எந்த ஊர் நீங்க? வணக்கம். ஆல்ரெடி நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்களா பிரசாந்த்?
ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க அனைவரும் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரசாந்த், என்னோட பேர் பார்த்திபன். பிரசாந்த், என்னோட பேர் பார்த்திபன். நான் பாண்டிச்சேரி. நீங்கள் எந்த ஊர், என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் விழுப்புரமா? விழுப்புரம்ல எங்க ப்ரோ? விழுப்புரம்ல எந்த ஊர் நீங்க? சாப்பிட்டாச்சு, நூடுல்ஸ் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். விழுப்புரம்ல எந்த ஏரியா? கள்ளக்குறிச்சியா? Okay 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 okay, super super. Kallakurichi இப்போ ஒரு டிஸ்ட்ரிக் ஆயிடுச்சுங்க. விழுப்புரம் பண்றீங்க, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டா? Okay okay. Hi hello வணக்கம். உங்கள் வேலை என்ன? நான் பேட்டரி ஷாப் வச்சிருக்கேன் ப்ரோ. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கோம் அனைத்து நல்லவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம். பிரசாந்த், நீங்கள் எந்த ஒன்றா ஒர்க் பண்ணுறீங்க? உங்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் ஆனது. ஓகே ஓகே ப்ரோ, தெரியும் ப்ரோ, தெரியும் ப்ரோ. எடப்பாடி பழனிசாமி வந்து தானே மாற்றி விட்டாரு. Okay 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 okay. விவசாயம் பண்ணுறீங்களா? Okay okay, super super super. Hi hello வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்றது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பாடி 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 அப்பாடி. உங்கள் கடை? என்னோட கடை வந்து திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோட்ல இருக்கு ப்ரோ. திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோடு தெரியுமா உங்களுக்கு? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? கரண் போஷன்லாம் ஆளை காணோம், எங்கே தான் போய்க்கிறான்னு தெரில. பிரசாந்த் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். விவசாயம் என்ன பண்ணுறீங்க? விவசாயத்தில் இப்போ என்ன போட்டிருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கோம். அனைத்து நாளும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம்.
இன்னும் யாரையும் காணோம். வெரி போரிங்காக போகுது. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம், வணக்கம். கிளம்பும்போது நானும் கிளம்ப.